இன்னொன்று முக்கியமா மீனவர் சமுதாயம், நீங்க உங்களுடைய ஒரு எண்ணம், அதாவது நீங்க யோசிச்சு சிந்திக்க வேண்டியது என்னன்னா, எனக்கு பல நாள் நான் போயிட்டு இருக்கேன். இப்போ தேவனாம்பட்டினம் கடலூர் போயிருந்தேன். அங்க தேவனாம்பட்டினம் மீனவர்கள் வந்து பார்த்தாங்க. எனக்கு பார்த்துட்டு எங்களுக்கு கோரிக்கை வச்சாங்க. என்னன்னா, மீனவர்கள் வந்து மத்திய அரசுல பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு, பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு மீனவர்களோட கோரிக்கை. நான் சொன்னேன், ஏன் மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும், சேர்த்தா அதுல சாதகம் பாதகம் நான் சொன்னேன். பாதகம் என்ன? மீனவர்கள் பழங்குடி பட்டியல சேர்க்கணும்னா மத்திய அரசு தான் சேர்க்கணும். மத்திய அரசு சேர்க்கணும்னா ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பழங்குடியினர் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலம் அஸ்ஸாம், நாக்பூர், மணிப்பூர், நாகாலாந்து, அதெல்லாம் பழங்குடியினர் தான் அவங்க. அது இல்லாம வந்து மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, ஜார்க்கண்ட், இவங்க நிறைய மகாராஷ்டிரா, இவங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்க கூட உங்களால போட்டி போட முடியுமா? ரெண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களை மட்டும்தான் சேர்க்க முடியாது. கேரளா மீனவர்கள் இருக்கிறாங்க, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் எல்லாம் இருக்கிறாங்க. சேர்த்தா எல்லாம் தான் சேர்க்கணும் மத்திய பட்டியலில். அதுக்கு நான் ஒரு யோசனை சொன்னேன், ஏன் நீங்க அங்க கேக்குறீங்க, தமிழ்நாட்டுல தனியா மீனவர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேணும், இல்ல எங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேணும், இந்த கோரிக்கை வைங்க, நான் இருக்கிறேன், நான் உங்களுக்காக நான் போராடுறேன். அதுதான் இன்னைக்கு வேணும். ஆக உங்க கோரிக்கையை மாத்துங்க. மத்திய அரசு நிச்சயமா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல நீங்க போராடுங்க. சொன்னார்ல பாட்டாளி கட்சி ஐயா சேர்ந்து போராட்டம், வன்னியர்களுக்கு வன்னியர் சார்ந்த மீனவர்கள் சார்ந்த 20% MBC. அதே போன்று வாங்க, தனியா எங்களுக்கு வேணும்னு கேளுங்க. நான் என்ன சமூகம், நீங்க எல்லாமே ஒரு சங்கமா வந்து பாருங்க, நான் வரேன், நான் என் தலைமையை இருக்கிறேன், நான் உங்களுக்காக நான் வரேன், நான் தனியா இடஒதுக்கீடு உங்களுக்கு வாங்கி தரேன் நான். அப்போ உங்க வேற யாரும் போட்டி போட போறீங்க, நீங்க தான் வச்சுக்க, நீங்க தான் முழுக்க நீங்க தான் போட்டி போட போறீங்க. வேற யாருக்கும் நீங்க போய் போட்டியிட்டு பங்கு போடல. அதனால இந்த கோரிக்கையை மாற்றிக்கொள்ளுங்க, உங்க கோரிக்கையை இதை மாத்துங்க. இதுதான் முக்கியமானது, இதுதான் செய்யக்கூடியது. இது நிச்சயமாக இன்னும் 6 மாசத்துல தேர்தல் வருது. தேர்தலில் நிச்சயமா இந்த ஆட்சி இருக்காது, நம்ம ஆட்சி தான் வரும், நம்ம கூட்டணி ஆட்சி தான் வரும். அந்த ஆட்சியில உறுதியா அதெல்லாம் நாங்க செய்யறோம். ஏன்னா உணர்வுபூர்வமா நாங்க பண்றோம். தமிழ்நாட்டுல முதல் முதல் மீனவர் சமுதாயத்திற்கு மக்களவை தொகுதி, மாநிலங்களவையில் மக்களவை தொகுதியில முதல் முதல் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சது யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாண்டிச்சேரியில பேராசிரியர் மு. ராமதாசன் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எம்பி ஆக்கி டெல்லியில அனுப்பி வச்சு அங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக அவர் நியமனம் பண்ணி அங்க பிரதமர் சோனியா காந்தி பக்கத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி. வேற எந்த கட்சி திமுக கூட பண்ணல, அதிமுக கூட பண்ணல, நாங்க பண்ணிருக்கிறோம். ஏன்? நான் பூர்வக்குடி, நம்ம எல்லாம் பூர்வக்குடிகள், நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும். இந்த 3 சமுதாயம் ஒன்னா சேர்ந்துதான் இவங்க யாருக்கும் வேலை கிடையாது.
நமக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியுது. ஆனா அவங்களுக்கு தெரியுது வாய்ப்பே கிடையாது. நானும் இங்க 4 நாளா டெல்டால சுத்திட்டு இருக்கிறேன். நான் டெல்டால பார்த்தா வயிறு எரியுது. டெல்டாவா இது? எவ்வளோ பெரிய டெல்டா இது. நமக்கு உணவு சோறு கொடுக்கின்ற அந்த மண்ணு எப்படி வச்சு நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த பிள்ளைங்களாம் நாசப்படுத்திட்டு இருக்காங்க. சாராயம் மட்டும் இல்லை, கஞ்சா, போதை மாத்திரை, போதை மருந்து, போதை பவுடர், போதை ஊசி, இதெல்லாம் தான் உள்ள போயிட்டாங்க எல்லாம். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்.